அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தேங்காய் பர்பி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் நான் இப்போ சர்க்கரை மூன்றரை அளந்துருக்கேங்க. தேங்காய் பூ நாலரை வருது. ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் சர்க்கரைங்கிற விகிதத்தில் நான் இப்போ மூன்றரை எடுத்துருக்குறேங்க. இது நார்மல் ஸ்வீட் தான். உங்களுக்கு நல்ல இனிப்பு வேணும்னா ஒரு டம்ளர் தேங்காய் துருவலுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை கலந்துக்குங்க. இதை வந்து தேங்காய் துருவல் வந்து நீங்கள் அழுத்தி அளக்காதீங்க. அப்படியே மெதுவாக போட்டுட்டு இப்படி தட்டி விட்டு அளந்து தலை தட்டை அளந்து அளந்து எடுத்துருக்கிறேன். தேங்காய் துருவல் இதில் நாலரை டம்ளர் ஆச்சுங்க. சர்க்கரை மூன்றரை எடுத்துக்கிட்டேன். ஒன்றுக்கு ஒன்று போட்டுக்கலாம். நான் முக்கால் மட்டும் போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் தேங்காய் துருவலுக்கு முக்கால் டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். வாங்க எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். இது தேங்காய் தண்ணிங்க. நனையிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும், ரொம்ப அதிகம் வேண்டியதில்லை. அப்படியே அதிகம் ஊற்றினாலும் அதை நம்ம சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த தண்ணியிலே சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரும். சர்க்கரை வெள்ளையாக தாங்க இருக்குது. எதுக்கும் நான் ஒரு ஸ்பூன் பால் ஊற்றிக்கிறேன். அப்போ இதில் சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு பிரிஞ்சு வரும். கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாங்க. சர்க்கரையிலேருந்து அழுக்கு எடுக்கிறதுக்காக தான் பால் ஊற்றிருக்கிறேன். சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு அப்படி பிரிஞ்சு வந்துடும். சர்க்கரை ந நல்லா கரைஞ்சிருச்சுங்க. அழுக்கு பாருங்கள் இந்த ஓரத்தில். இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் பூவை போட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருந்தே கிளறிக்கிட்டு இருக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளறிக்கிட்டு நம்ம பார்க்கணுங்க. கொஞ்சம் பதம் வர ஆரம்பிக்கும் போது சிம்மில் போட்டுடணும்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. குறைச்சிட்டு பார்த்துட்டு கிளறிக்கிட்டே இருங்க. சீக்கிரமாக பதம் வந்துடும். பாருங்கள், நல்ல கமகமன்னு வாசம் வருது. அப்படியே பொரிச்சு பொரிச்ச மாதிரி இப்படி மேலே விட்டால் கீழே வருது பாருங்கள். இதுதான் பதம். இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். எடுத்து கொட்ட கொஞ்சம் லேட்டாகணுன்னு பாருங்கள், அப்படியே கொஞ்சம் செவந்து போச்சு. ஏலக்காய் போட்டதை நான் காட்ட மறந்துட்டேங்க. ஏலக்காய் போட்டிருக்கேன். சுவையான தேங்காய் பருப்பி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நான்ஸ்டிக்காக இருக்கிறதுனால ஒன்று கூட தீயில ஒட்டலை. ரொம்ப லைட்டாக இப்படி கீற்று போட்டுக்கலாங்க. எடுத்து எடுத்து சுவையான தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். முந்திரி வறுத்து ஒவ்வொரு பர்பி மேலேயும் வச்சுக்கலாம். நான் வைக்கல, இதே போதும்னு விட்டுட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சுவையான தேங்காய் பர்பி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட சாப்பிட சாப்பிடலான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இதை பாருங்கள், கையிலேயே உடச்சிட்டேன்.